ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலையே நம்ம சிக்கன் சவர்மா எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம்.
சிக்கன் ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மஞ்சள் தூள் போட்டு கழுவிருக்கேன், அதனால் ஒரு சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கிறேன். சீரக பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும், அதனால் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பெசரி வச்சுருவோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கினா சீக்கிரமே நல்லா அந்த எல்லா மசாலாலாம் அந்த சிக்கனில் சேர்ந்துடும். அதனால் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பெசரி வச்சுருவோம், ஊறட்டும். இதை அப்படியே மூடி வச்சுருவோம், அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து இந்த பெசரி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்குவோம். எண்ணெய் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த சுடுற வா ஸ்மெல்லு வரும். ஒரு சைடு நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா திருப்பி விடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி கலர் வரணும், அது வரைக்கும் வேகணும். அப்போ தான் அந்த ஹோட்டலில் வாங்குற சவர்மா டேஸ்ட்டு கிடைக்கும், ஃப்ளேவர் எல்லாமே. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு இப்போ எடுத்துக்குவோம். எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். முட்டைக்கோஸ் பொடியாக சீவி வச்சுருக்கேன். மயோனைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வீட்டிலே ரெடி பண்ண மயோனைஸு. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணால் நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். இது வந்து இன்னொரு நாள் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். குப்பூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சப்பாத்தி கல்லை போட்டு எடுத்துக்குவோம். மூணையும் சிக்கன், மயோனைஸ், முட்டைக்கோஸ் மூணையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா ஸ்டஃபிங் வந்து சேரும். ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இது கொஞ்சமாக மயோனைஸ் தடவிக்கிறேன். ஏற்கனவே நம்ம இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், அதனால் இதை கொஞ்சமாக தடவிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி தடவிக்கிறேன். ஸ்டஃபிங்காக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி ஒரு சைடு வச்சுக்குவோம். அப்படி இப்போ ரோல் பண்ணிக்கலாம்.
சிக்கன் சவர்மா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டிலே ஹைஜீனிக்காக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.